வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஆரியபாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயம் மற்றும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கையம்மன், ஸ்ரீ நவகிரக சுவாமிகள் பரிவாரங்களுடன் கூடிய ஸ்ரீ புட்லாய் மாரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக கடந்த வெள்ளி அன்று விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், கோபூஜை, நவகிரக ஹோமம், சனிக்கிழமையன்று விமான கலசம் வைத்தல் பூஜையும், இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இன்று நான்காம் கால யாக பூஜை, நாடி சந்தனம், மகா பூர்ணாகதி, யாத்ராதானம், கடம் புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ புட்லை மாரியம்மன் சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் ஆரியபாளையம் கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். உடன் செய்தித்துறை இயக்குநர் தமிழ்ச்செல்வன் மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர். மறைந்த முன்னாள் புதுச்சேரி சட்டப்பேரவை உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்திக்கு மரியாதை செலுத்தும் விதமாக முதலியார்பேட்டை ஜோதி நகரில் அமைந்துள்ள அவரது இல்லத்திற்கு துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan இன்று அவரது வீட்டிற்கு சென்று குடும்பத்தினர் மற்றும் உறவினருக்கு ஆறுதல் கூறினார். அங்கு வைக்கப்பட்டிருந்த அன்னாரது உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் புதுச்சேரி மக்களின் மீது கொண்டிருந்த அன்பையும் மாநிலத்தின் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பங்கினையும் துணைநிலை ஆளுநர் நினைவு கூர்ந்தார். பாராளுமன்ற தேர்தலின் இரண்டாம் கட்டமாக தேர்தலுக்கு வாக்குகள் சேகரிக்க புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவர் செல்வ கணபதி MP அவர்களின் அறிவுறுத்தலின்படி, புதுச்சேரி தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா அவர்களின் ஆலோசனையின்படி புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் கர்நாடகா மாநிலத்தில் பல்வேறு பாராளுமன்ற தொகுதிகளில் ஆதரவு திரட்டி வருகின்றனர்.
அதன் ஒரு பகுதியாக மத்திய பெங்களூர் பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்ற வேட்பாளர் PC மோகன் MP அவர்களுக்கு மாநில செயலாளர் வெற்றி செல்வம் மற்றும் புதுச்சேரி மாநில பாரதிய கட்சியின் அலுவலக பொறுப்பாளர் செல்வம் அப்பகுதி கட்சி நிர்வாகிகளோடு மத்திய பெங்களூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சர்வாங்கனார் நகர் சட்டமன்ற தொகுதியில் வீடு வீடாக சென்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சி, 10 ஆண்டு கால ஆட்சி சாதனைகள், மக்கள் நலத்திட்டங்களை எடுத்து கூறி வாக்குகள் சேகரித்தனர். மத்திய பெங்களூர் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பரமேஸ்வரன் நாயர், கணேஷ், வசந்த், வசந்த் குமார் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான நிர்வாகிகளும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பாண்டிச்சேரி செங்குந்தர் மரபினர் நலச்சங்கத்திற்கு சொந்தமான அருள்மிகு அருள் ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில் மகாத்மா காந்தி ரோடு, முத்தியால்பேட்டை, மணிகுண்டு அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம் ஆகியவைகளுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து 4 கால யாகசாலை பூஜைகளும் நிறைவடைந்து அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமும், இதனைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்களாக வீற்றிருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி, ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை, ஸ்ரீ நவ கிரகங்கள், ஸ்ரீ நாகர், நூதன பிரதிஷ்டையாக ஸ்ரீ லக்ஷ்மி, ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ கால பைரவர் முதலிய தெய்வங்கள், விமானங்கள் மற்றும் ராஜகோபுரம் ஆகிய அனைத்திற்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் பாண்டிச்சேரி செங்குந்தர் மரபினர் நலசங்க நிர்வாகிகள், குடும்பத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டார்கள். இதில் முத்தியால்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பகவான் மகாவீரர் அகிம்சை, சத்தியம், கல்லாமை, பற்றற்று இருத்தல் போன்ற உயரிய நெறிகளை உலகிற்கு கற்பித்தவர். மகாவீர் இவரின் ஜெயந்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதன்படி புதுச்சேரி மாநிலத்தில் வாழும் ஜெயின் சமூகத்தினர் 45 அடி ரோட் சாலையில் உள்ள ஜெயின் கோவிலில் இருந்து மகாவீர் சிலையுடன் ஊர்வலமாக சென்றனர். இதில் ஜெயின் சமூகத்தை சார்ந்த ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆடி பாடி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மகாவீர் ஜெயந்தியை கொண்டாடி மகிழ்ந்தனர். பேரணியில் பங்கேற்ற ஜெயின் சமூகத்தினர் மகாவீரர் போதித்த நெறிகளை மக்கள் அனைவரும் கடைபிடித்து வாழ்ந்தால் வாழ்வில் அமைதியும் இன்பமும் என்றும் தழைத்தோங்கும் என வலியுறுத்தினர். பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மகாவீர் ஜெயந்தியை ஒட்டி இறைச்சி கடைகள், மதுக்கடைகள் மூடப்பட்டிருந்தன. கலால்துறை பறக்கும் படையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர்.
புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் முத்தியால்பேட்டை சோலை நகரில் உள்ள அவரது நினைவிடம் மற்றும் மணி மண்டபத்தில் முத்தியால்பேட்டை தொகுதி தலைவர் ஞானமுத்து செல்வம் மற்றும் தொகுதி செயலாளர் சுந்தரபாண்டியன் ஆகியோர் ஏற்பாட்டில் மாநில செயலாளர் முத்தம் சிவக்குமார் தலைமையில் அவரது மணிமண்டபம் பகுதியில் அமைந்துள்ள திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மாலை அணிவித்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினார்கள். நிகழ்வை அமுதன் பாலா ஆகியோர் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். இதில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கௌரி, சசிகுமார், வாசு, வேலவன், ராமராஜன், கவிதா, ராஜேஷ், சரவணன், விக்னேஷ், கருணாநிதி, ராஜகமல் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். கேரளா மாநிலத்தில் கொச்சி பகுதியில் அமைந்துள்ள ஆலுவா என்ற பெரியார் ஆற்று பகுதியில் நீச்சல் போட்டி நடைபெற்றது. இதில் அனைத்து மாநிலத்திலிருந்தும் 650 பேர் கலந்து கொண்டார்கள். 10 கிலோமீட்டர், 6 கிலோமீட்டர் மற்றும் 3 கிலோமீட்டர் என்று 3 பகுதியாக நடைபெற்றது. சென்னையிலிருந்து 20 குழந்தைகள் இப்போட்டியில் பங்கேற்றார்கள். இதில் மகிழன் போஸ்கோ என்ற மாணவன் பந்தய நேரம் 2 மணி நேரம் நியமித்திருந்த போதிலும் தனது தனித்திறமையால் 1 மணி நேரத்தில் கடந்து சாதனை புரிந்தார். இம்மாணவனை விழா குழுவினர் பாராட்டினார்கள். அவருக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார்கள். மகிழன் போஸ்கோ தந்தை கார்மேல், தாயார் மார்க்கெட் கார்மேல் ஆகியோர் ஒவ்வொரு மாநிலத்திலும் இதேபோன்று மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் போட்டிகளை நடத்த முன்வர வேண்டும். சிறப்பு குழந்தைகள் மற்ற குழந்தைகளுடன் போட்டி போட்டு வெல்வது என்பது ஒரு அசாதாரண திறமைதான். நாங்கள் எங்கள் குழந்தையை வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு கலந்து கொள்ளவில்லை. அவனுக்கு உலக அனுபவம் வேண்டும் என்ற எண்ணத்தோடு பங்கேற்றோம். பந்தய நேரத்தை முன்கூட்டியே கடந்து சாதனை புரிந்தது மகிழ்ச்சி அளிக்கின்றது. இதை நடத்திய நிறுவனத்திற்கும் இந்த அரசுக்கும் நாங்கள் நன்றி கடன் பட்டுள்ளோம் என்று மகிழன் போஸ்கோ தாயார் மார்க்கெட் கார்மெல் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.